ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னா தமிழ் இலக்கண book review தான். எங்கன்னா taf IAS அகாடமியில் உள்ள தமிழ் இலக்கண புக். ஸோ அந்த புக் வந்து சூப்பராக இருக்குது. யாருக்காவது அந்த புக் தேவைப்பட்டுனா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வந்து contact பண்ணி வாங்கிக்கலாம். புக் பேக் சைடில் இருக்கும், சரியா? ஸோ வாங்க புக்கு எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வந்து எல்லா அந்த சிலபஸில் உள்ள ஃபர்ஸ்ட் ஏ பார்ட்டில் உள்ளதை கொடுத்துருக்காங்க. தமிழ் ஏ பார்ட்டில் உள்ளது. இலக்கணம் அந்த பார்ட்டில் தானே வரும். ஸோ ஃபஸ்ட்டு பகுதி 1ல் இலக்கணம். ஸோ ஒவ்வொரு இலக்கணம் 1, இலக்கணம் 2 அப்படி அந்த இதில் வந்து ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி கேள்விகளும் வச்சுருக்காங்க. இப்போ இலக்கண வரலாறு இலக்கண நூல்னால் டிஎன்பிஎஸ்சி கேள்வியில் எங்கே எங்கே அந்த கேள்வியை வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பயிற்சி வினாக்களும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி வந்து எல்லா தலைப்புகளையும் ஃபஸ்ட் கண்டென்ட் பேஜில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து உள்ளே பார்க்கலாம். உள்ளே வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 பேப்பர்ஸ்க்கு கலர் பேப்பரில் தான் கொடுத்துருப்பாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து இலக்கண வரலாறு, இலக்கணம் வந்து எப்படி தோன்றுச்சு அதோடைய முழு வரலாறை ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நான் சொன்னேன்ல டிஎன்பிஎஸ்சி தேர்வில் இந்த இலக்கண வரலாறுல எப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க, அந்த வருடத்தையும் பக்கத்தில் நோட் பண்ணி வச்சுருக்காங்க, எந்த எக்ஸாமில் கேட்டாங்கன்னு. அப்புறம் அதே மாதிரி பயிற்சி வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து செகண்டு பகுதி 1ல் எழுத்து இலக்கணம், எழுத்து எங்கெல்லாம் வரும், எழுத்து இலக்கணங்கள் நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த எழுத்துக்கள் ஃபினிஷ் ஆன உடனே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து கொஷின் ஆன்சரும் பின்னாடி டிஎன்பிஎஸ்சிக்கு கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இவ்வளோ டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பயிற்சி வினாக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே அப்படி தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாக அந்த மாதிரி தான் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே தொகுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் பேஸ் பண்ணி அவங்க கொடுத்துருக்கனால உங்களுக்கு ஒரே புக்கில் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த புக்கு வந்து நான் எல்லாரும் வாங்குங்க அப்படின்னு சொல்லி தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த 2 நம்பருக்கும் contact பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ உடனே வாங்குங்க. Thank you. இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.